நம்ம தொடர்ந்து எஸ்ஐஆர் பற்றியான தகவல்களை எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் பற்றியும் சரி மற்ற தகவல்களும் வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் எதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே இந்த டிசம்பர் மாதத்தில் அமலாக போது எல்லாருமே தெரிஞ்சு வைக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அது ரேஷன் கார்டை பற்றி ஆகட்டும், பேன் கார்டு பற்றி, எஸ்ஐஆரை பற்றி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு பற்றிலாம் நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒரு 10 அப்டேட் வந்திருக்கு. நம்ம லைனாக ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். முதல் அப்டேட் என்னென்னா எஸ்ஐஆரை பற்றி தான். எஸ்ஐஆரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த 16ஆம் தேதிக்குள்ளேயே வந்து என்ன பண்ணிருங்க, கன்ஃபார்மாக இந்த 11ஆம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணிருங்க. நம்ம முன்னாடி வந்து 4ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி மாற்றணும். ஆனால் இப்போ வந்து மறுபடியும் படிவம் வந்து சப்மிட் பண்ணக்கூடிய டேட்டை நாங்கள் மாற்ற மாட்டோம். அதனால 11ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் முடிக்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பலரும் கொடுத்துட்டாங்க. 6.5 கோடியில் 5 கோடி மக்களோடது வந்து அதை பதிவேற்றமும் பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறனால மீதம் இருக்கிறவங்க ஒரு 1 கோடிக்கும் கம்மியாக தான் இப்போ வந்து கொடுக்காம இருக்கிறாங்கும் போது அவங்களுக்கும் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இனிமேல் நாங்கள் மாற்ற மாட்டோம், 11க்குள்ளே கொடுத்துருங்க. 16ஆம் தேதி நாங்கள் என்ன பண்ணுவோம், டிராஃப்ட் லிஸ்ட் வெளியிட்டுருவோம். அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டில் யாரெல்லாம் ஃபார்மை வந்து எழுதி சப்மிட் பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லா பேரையுமே கொண்டு வந்துருவோம். எந்த காரணத்தை கொண்டு அனாவசியமாக நாங்கள் ரிஜெக்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இது எஸ்ஐஆர் பற்றி வந்த முதல் தகவல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு. ஆதார் கார்டை வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் ஆதார் கார்டில் ஃபோட்டோவும் அதுக்கப்புறம் QR கோடு மட்டும் இருக்கிற மாதிரி கொண்டு வர போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஒரு முக்கியமான ஒரு ஆவணமாக நமக்கு இனிமேல் வரப்போகுது. ஆதார் கார்டு வந்து இதுவரையும் நம்ம வந்து ஒரு ஐடி ப்ரூஃபுக்கு வச்சோம்ல, அது மாறப்போகுதுங்கிற மாதிரி தெரியுது. அப்போ வந்து ஃபோட்டோவும் QR கோடு மட்டும் என்னவா இருக்கும், இனிமேல் ஆதார் கார்டில் வர மாதிரி இருக்கும். அது அவங்களே கவர்மெண்ட்டே என்ன பண்ணுவாங்கன்னா ஜனவரிக்கு அப்புறம் செய்வாங்க. அடுத்தது மூணாவது, ஆதார் கார்டோட பேன் கார்டை நீங்கள் இணைக்கணும். பேன் கார்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பேன் கார்டு இருக்காது. இருந்தாலும் பேன் கார்டு இந்த சம்பாதிக்கிறவங்க எல்லாத்தையுமே வாங்க சொல்லிடுவாங்க. அந்த பேன் கார்டு ஆதார் கார்டோட இணைக்கணும். நிறைய பேர் ஆதார் கார்டை வந்து அந்த நம்பரை கொடுத்து தான் பேன் கார்டு வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கினவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி வாங்காதவங்க இனிமேல் அதை செஞ்சுக்கணும். அடுத்தது நாலாவது, ரேஷன் கார்டு. ரேஷன் கார்டு எல்லாத்துலேயுமே இருக்குல்ல, அந்த ரேஷன் கார்டில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இன்னும் கொஞ்சம் இணைக்காமல் இருக்கிறாங்க, கைரேகை வைக்காமல் வாங்கி கொண்டு இருக்காங்க. பெரும்பாலானவங்க இப்போ வந்து நம்ம பண்ணிட்டோம், ரேஷன் கார்டை வந்து இணைச்சிட்டோம், கைரேகை வச்சு தான் வாங்குறோம். ஆனால் இன்னும் ஒரு சிலர் இடத்துல வந்து இருந்துட்டு இருக்காம அவங்களையும் நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த டிசம்பருக்குள்ளே வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து கடைசி கட்டமாக இதோட முடிச்சுக்கோங்க, எல்லாரும் செஞ்சிருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்கள் யாருக்காவது அப்படி ஒன்று இல்லாமல் இருந்தால் நீங்கள் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளணும். அடுத்தது ஐந்தாவது அப்டேட் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துறதுக்காக இப்போ ஆப் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. முதல் கட்டமாக அந்த ஆப்பில் வந்து ஃபோன் நம்பர் ஆட் பண்ணலாம். நம்மளுடைய ஆதாரில் வந்து ஃபோனே நம்ம கொடுக்கல, ஃபோன் நம்பர் கொடுக்கல, இல்லை கொடுத்த நம்பர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஸில் இல்லை, நம்ம அப்போ கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் எத்தனை சிம் கார்டு மாற்றிருப்போம், எத்தனை நம்பர் மாற்றிருப்போம், எத்தனை நெட்ஒர்க் மாற்றிருப்போம், காசு ஏறுறது குறையாத பொறுத்துலாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்ம மாறி மாறி போயிருப்போம்.
அப்போ இப்போ வந்து அந்த நம்பர் பயன்பாட்டில் இல்லாட்டினாலும் நீங்கள் போய் மாற்றிக்கலாம். இப்போவே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அது அவைலபிளாக இருக்குது. ஆதார் கார்டை அப்டேட் பண்ணுறதுக்கு ஆப் இருக்குது. நம்பரை மாற்றிக்கலாம், நம்பரை கொடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பெயர் மாற்றுறது, அட்ரஸ் மாற்றுறதுன்னு இருக்குது. அதே மாதிரி பிறந்த தேதி மாற்றுறது, இது மூணுமே அதில் ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுறது அவசியம். எப்போ மாற்றணும்னா யாருக்கெல்லாம் தப்பாக இருக்கோ அவங்களாம் மாற்றணும். நிறைய பேருக்கு எஸ்ஐஆரில் இப்போ நம்ம வந்து இந்த ஓட்டர் ஐடி இருக்குது பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய பேரும் ஆதாரில் இருக்கக்கூடிய பேரும் சேமாகவே இல்லை. எழுத்து தப்பாக இருக்குது, மாறி இருக்குது. சிலருக்கு ஆதார் கார்டில் நம்ம பேருக்கு பின்னாடி அப்பா பேர் போட்டு வந்திருக்கோம், கணவர் பேர் போட்டு வந்திருக்கோம். ஆனால் ஓட்டர் ஐடியில் நம்ம பேர் மட்டும் தான் இருக்கும். அப்படி இருந்தாவே மேட்ச் ஆகாது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மாதிரி தான் அதில் இருக்கணும். உங்கள் பேர் என்னவோ அந்த பேரோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் அதோட முடிஞ்சிடணும். அதுக்கப்புறம் அப்பா பேர்லாம் சேர்ந்து வரக்கூடாது. அது ஆரம்ப காலகட்டத்தில் ஆதாரில் அந்த மாதிரி தப்பாக போட்டாங்க. எனக்கே அப்படி தான் போட்டு வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. என் பேரை போட்டு எனக்கு பின்னாடி எங்கள் அப்பா பேரெல்லாம் போட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஓட்டர் ஐடிக்கும் ஆதாருக்கும் மேட்ச் ஆகலை. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு போய் ஆதாரை மாற்றி, ஆதாரை மாற்றினதுக்கு பிறகு வந்து ஓட்டர் ஐடியை மாற்றி இந்த வேலையெல்லாம் நாங்கள் வந்து ஒரு போன வருஷம் செஞ்சு வச்சோம். அதனால இப்போ வேலை இல்லை. இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே வேலை இருந்திருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேறு வேறையாக இருந்தால் இனிமேல் ஃபஸ்ட்டு ஆதாரை சரி பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓட்டரை என்ன பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த எஸ்ஐஆர் முடியும் போது என்ன பண்ணுவாங்க, ஓட்டர் ஐடி கூட ஆதாரை லிங்க் பண்ணுவாங்க. அப்போ லிங்க் பண்ணும்போது சேமாக இல்லாட்டினா மறுபடியும் நீங்கள் மாற்ற தான் செய்வீங்க. அப்போ வந்து கொடுக்கக்கூடிய ஃபோன் நம்பரு, கொடுக்கக்கூடிய அட்ரஸ்ஸு, கொடுக்கக்கூடிய பெயர் எல்லாமே ஒரே மாதிரி வர்ற மாதிரி இனிமேல் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி தான் வரப்போகுதுங்கும் போது நம்ம இப்போவே ஃப்ரீயாக இருக்கும்போது அதை செஞ்சுக்கணும். அப்போ ஆதார் கார்டு அப்டேட் வந்துருக்கு. இப்போதைக்கு நம்பர் மாற்றலாம். அடுத்த மாதத்துலேருந்து பேர், அட்ரஸ்ஸு, டேட் ஆஃப் பர்த்தும் மாற்றலான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த ஆப்பை வந்து என்ன பண்ணுங்கள், போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. அதாவது வந்து இவங்க உரிமை தொகைன்னு சொல்லிட்டு 1000 ரூபா வந்து பெண்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, குடும்ப தலைவிகளுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்காமல் இருந்தாங்க, தகுதியானவங்க. அவங்கள மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா இவங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முகாமை போட்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபார்மை வாங்கியிருப்பாங்களே இப்போதைக்கு, அவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதத்துலேருந்து காசு கொடுக்குறாங்க. அதில் மறுபடியும் விடுபட்டு போயிருப்பாங்களே, அவங்களுக்கு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா முகாம் கொண்டு வராங்க. மொத்தத்தில் எல்லா பெண்களுக்குமே காசு கொடுக்குற மாதிரி தான் வந்து இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க, குடும்ப தலைவிக்கு, குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இது பண்ணி அதில் காசு வர மாதிரி இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபார்மை இது வரைக்கும் கொடுக்காதவங்க, இன்னுமே எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க மூணாவது தடவையாவது முகாம் வருது, அதில் சேர்ந்துக்கோங்க. நான் ஏற்கனவே வாங்கிட்டு தான் இருக்கேன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து 1500 ரூபா வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அப்பப்போ சொல்கிறாங்க 1000 ரூபாவா 1500 ரூபா உயர்த்த போகிறோன்ட்டு. அப்படி உயர்த்தினாங்கன்னா உங்களுக்கு வரும். அதனால் வந்து உயர்த்தினாலும் உங்களுக்கு லாபம் தான். வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு எப்போ போல் வந்துடும். இப்போ அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வரும். இன்னும் அப்ளை பண்ணலைங்கிறவங்களுக்கு இன்னுமே அப்ளை பண்ணுறதுக்கு முகாம்கள் நிறுவ போகிறாங்க. எல்லாருமே பார்த்து கரெக்டாக கொடுத்துருங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா சலுகைகள் கொடுத்துருக்காங்க. முதல் தடவை பார்த்திங்கன்னா இந்த சொந்த வீடு இருக்கக்கூடாது அது இதுன்னு நிறையா இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது தடவையே நிறைய விஷயத்தை குறைச்சிருக்காங்க. மூணாவது தடவை வரும்போது இன்னுமே குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லாருமே வந்துடுவீங்க, பார்த்து அதையும் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் 1 வந்துச்சு பாருங்கள், இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்துலேருந்தே நம்மளுடைய ஃபோன் பில்லெல்லாம் ஏறுது. அதாவது ஜியோ, ஏர்டெல், அவங்க இவங்கன்ட்டு எல்லா சிம்காரங்களும் 10% ஏற்றுறாங்களாமா. இது வரையும் நான் 199 ரூபாய்க்கு போட்டுட்ருக்கேன் மாதத்துக்குன்னு சொல்கிறவங்க இனிமேல் 222 ரூபாய்க்கு தான் போடுவீங்க. ஏன்னா அவங்க ஏற்றி வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து பல தடவை ஏறிச்சு, அதே மாதிரி இப்போவும் ஏறுது. அப்போ 10% ஏறுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக இந்த ட்ரெயினில் போகிறவங்களுக்கு, ட்ரெயினில் வந்து நைட்டு பர்த்துக்கு போகிறவங்களுக்குலாம் தலகாணி இல்லை, பெட்ஷீட் இல்லை, இதெல்லாம் யாருமே டெய்லி கொண்டு போயிட்டு அப்பப்போ கொண்டு போயிட்டு இருக்க முடியாது. எப்போயாவது டிக்கெட் கிடைக்கல நைட் ட்ரெயின் போட்டு போயிடுவாங்க. ரொம்ப முக்கியமாக இந்த இங்கிருந்து நம்ம ஊரில் இருந்துட்டு வெளியூருக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. சென்னையில் இருப்பாங்க, பெங்களூரில் இருப்பாங்க, அங்கே இங்கே இருப்பாங்க. வார வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட் ஏறுவாங்க, லீவ் விட்டணுமே நைட் ஏறி இங்கே வந்து காலையில் இறங்கிடுவாங்க. அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட் ஏறி அங்கே போய் திங்கக்கிழமை காலையில் இறங்கிடுவாங்க. இப்படியே அவங்க போவாங்க. அவங்களுக்குலாம் தலகாணி இல்லையே, பெட்ஷீட் இல்லையேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தனால இப்போ வந்து தலகாணி வந்து 10 ரூபா, பெட்ஷீட் வந்து 20 ரூபாங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம போய் காசு கொடுத்து அப்போவே வாங்கிக்கிறது, யூஸ் பண்ணிட்டு கொடுத்துட்டு வந்துடுது. அந்த இதெல்லாம் சுத்தமாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சுத்தமாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு தடவையும் துவைச்சிட்டு அதை பயன்படுத்துவாங்க. அதுக்கு காசு வாங்குறாங்கிறனால நல்லா சுத்தமாக கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு இது வந்து ஜனவரியிலேருந்து வரப்போகுது. அது ஒரு நல்ல அறிவிப்பு தான், யாருக்கு வேணுமோ அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக நிறைய கட்டுப்பாடுகள் இந்த வாட்ஸ்அப்பில், டெலிகிராம்லாம் கொண்டு வராங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பரு வந்து சிம்மே இல்லாட்டினாலும் அந்த நம்பரை கொடுத்து வச்சுட்டு எந்த ஃபோனில் வேணால் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதெல்லாத்தையுமே இப்போ என்ன பண்ண போகிறாங்க, கட் பண்ண போகிறாங்க. அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்காங்க. அந்தந்த ஃபோனில் தான் அந்தந்த வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புது காரோ இல்லை புது வண்டியோ வாங்கினா இனிமேல் RTO ஆஃபீஸுக்கு போய் வந்து நேரில் ஆய்வு செய்ய தேவையில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை புது கார் வண்டி வாங்குறவங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டருடைய விலை 10 ரூபா குறைஞ்சிருக்கு. இது வீட்டு சிலிண்டர் கிடையாது, வணிக சிலிண்டர், அதாவது கடைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அவங்களுக்குலாம் 10 ரூபா குறைச்சிருக்காங்களாமா. பரவாயில்ல, இது ஒரு நல்ல வரவேற்பு தான் அவங்களுக்கு. ஏன்னா வணிக சிலிண்டர்லாம் எத்தனை வாங்குவாங்க, அவங்களாம் ஒரு நாளைக்கு ஒரு சிலிண்டர் யூஸ் பண்ணாவே தீந்து போயிடும் அவங்களுக்குலாம். அதனால அவங்களுக்கு இப்படி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பரில் வந்திருக்கக்கூடிய அப்டேட்டு. நம்ம தொடர்ச்சியாக அப்டேட்லாம் போட்டுட்டு தான் இருக்கோம். அதனால் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம போடுற எல்லாத்தையுமே பார்த்துவாங்க. எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய விஷயத்தை தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது. நம்ம போடக்கூடியதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.